என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்தச் செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்
புதுச்சேரியில் NR காங்கிரஸ் மகளிர் அணி துணைத் தலைவி என் ஆர் சுசிலா தலைமை ஏற்பாட்டில் ஜிப்மர் வளாகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. கடந்த முப்பத்தி இரண்டு வருடங்களாக பொது சேவையில் ஈடுபட்டு வரும் அன்னதானம் வழங்கி வரும் என் ஆர் காங்கிரஸ் சுசிலா இன்று ஜிப்மர் வளாகத்தில் நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானத்தை வழங்கினார். என் ஆர் சுசிலா அன்னை தெரேசா வழியில் அன்னபூரணி என்று பொதுமக்களால் அழைக்கப்படுகிறார். வாரந்தோறும் வழங்கப்படும் இந்த அன்னதானத்தில் இந்த வாரம் ஜிப்மர் வளாகத்தில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் Nrtuc மாநில செயலாளர் RAJU, PONLAIT KUMAR, சமூக சேவகர் SANKAR உட்பட சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டு அன்னதானத்தை வழங்கினார்கள். கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் என் ஆர் சுசிலா நன்றி தெரிவித்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனென் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகி அரீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்கொண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து.
தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான், பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான், குணம் கொடுத்தான்.
கடந்த இருபது வருடங்களாக என்ஆர் சுசிலா அம்மா மக்களுக்காக முழு நேரமும் ஏழை மக்களுக்காக முழு நேரமும் அன்னதானம் செய்கின்றார். ஜிப்மர் ஆஸ்பத்திரி, கதிர்காமம் ஹாஸ்பிட்டல் மற்றும் ராஜீவ்காந்தி குழந்தைகள் ஹாஸ்பிட்டல் அனைத்து இடங்களிலும் மக்கள் மக்களுக்காக அவங்களுடைய பசியை போக்கும் ஒரே தாயாகிய என் சுசிலா அம்மா அவர்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக அன்னதானம் செய்கின்றார். மற்றும் பொது சேவை நிறுவனர் அவர்கள் திரு குமார் அவர்களும் சமூக சேவகர் சங்கர் அவர்களும் அம்மாவுக்கு துணையாக இருந்து முழு ஆதரவு அளித்து இந்த அன்னதான திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றுகிறார்கள். அடுத்த மாதம் இருபதாம் தேதி அம்மாவுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் மற்றும் ஐயாவுடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைக்கும் என்பதை இப்போது நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது ஐயா அவர்கள் சொல்லுவார்கள்.
என்ஆர் சுசீலா அம்மா அவர்களுடைய சேவை மிகவும் போற்றுதலுக்குரியது. வார வாரம் அவங்க வந்து தொடர்ச்சியாக பல ஆண்டுகளாக அன்னதானம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய சேவை மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
எனக்குத்தான் நானே தவம் புரிந்தே.